ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் வெப்பம் பாடத்தின் line by line one word பார்க்கலாம் வாங்க. மரக்கட்டை, மண்ணெண்ணெய், நிலக்கரி, கரி, பெட்ரோல், எரிவாயு போன்றவற்றை எரிப்பதனால் வெப்ப ஆற்றலை பெறலாம். இரு பரப்புகள் ஒன்றோடொன்று உராயும் பொழுது வெப்பம் வெளிப்படுகிறது. மின்னோட்டம் ஒரு கடத்தியின் வழியாக பாயும் பொழுது வெப்ப ஆற்றல் உருவாகிறது. எடுத்துக்காட்டு மின் இஸ்திரி பெட்டி, மின் வெப்பக்கலன், மின் நீர் சூடேற்றி. வெப்பம் என்பது ஒரு பொருளின் வெப்பநிலையை உயர செய்து மூலக்கூறுகளை வேகமாக இயங்க வைக்கக்கூடிய ஒரு வகையான ஆற்றல். வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல். ஒளி ஒளி என்னும் மின்சாரத்தைப் போல ஒரு வகை ஆற்றல். ஒரு பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலே வெப்பம் என அழைக்கப்படுகிறது. வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். கலோரி என்ற அலகும் வெப்பத்தை அளக்க பயன்படுகிறது. வெப்பநிலை. வெப்பநிலையை நாம் துல்லியமாக கணக்கிட வெப்பநிலைமானி உதவுகிறது. ஒரு பொருள் எந்த அளவு வெப்பமாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளது என்பதனை அளவிடும் அளவுக்கு வெப்பநிலை என்று பெயர். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். செல்சியஸ் என்பது சென்டிகிரேட் எனவும் அழைக்கப்படுகிறது. வெப்பநிலையில் உள்ள இரு பொருட்கள் ஒன்றையொன்று தொடும் பொழுது வெப்பமானது எந்த திசையில் பாய்கிறது என்பதனை அவற்றின் வெப்பநிலை நிர்ணயிக்கிறது. அண்டார்டிக் கண்டத்தின் வெப்பநிலைதான் உலகிலேயே மிக குறைந்த வெப்பநிலையாக அளவிடப்பட்டுள்ளது, மைனஸ் எண்பத்தொம்போது டிகிரி செல்சியஸ். வெப்பநிலை நீரின் உறைநிலைக்கு குறைவாக இருக்கும் பொழுது எதிர்குறி மைனஸ் உபயோகப்படுத்தப்படுகிறது. நீரின் உறைநிலை ஜீரோ டிகிரி செல்சியஸ் என கணக்கிடப்படுகிறது. நமது உடலின் சராசரி வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ்.